பித்ருக்கடனும் ஒண்ணு. அதை நிறைவேற்றுவதற்கு மிகச்சிறந்த ஒரு காலம் அப்படின்னு சொன்னா மகாலயபட்ச காலம்தான் இல்லையா? ஆவணி மாதத்துல பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய பிரதமை நாள் துவங்கி அடுத்து வரக்கூடிய 15 நாட்களும் மகாலயபட்சம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மகாலயபட்ச காலத்துல நிறைவாக வருது இல்லையா, அதுதான் மகாலய அமாவாசையம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலய அமாவாசை வருடத்துல தவற விடாமல் பித்ரு வழிபாடு தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது மூன்று அமாவாசைகள், மூன்று விதமான அமாவாசைகள். அதில் ஒன்று மகாலய அமாவாசை ஒன்று. இது வழக்கமா ஆவணி புரட்டாசி மாதங்கள்ல தான் வரும். இந்த மகாலய பட்சத்துடைய 15 நாட்களுக்கு பித்ரு தட்சணம், 15 நாளைக்கு முன்னோர்கள் வழிபாடு, தான தர்மங்கள் இதெல்லாம் கொடுக்கறது ஆகியத்துக்கு உயிர் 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 காலங்களாகும் சொல்றாங்க. இந்த மகாலய பட்சத்துல மட்டும் தெரியாதவங்களுக்கும் இறந்து போன அனைத்து உயிர்களுக்கும் எல்லா உயிர்களுக்கும் கூட தர்ப்பணம் கொடுக்கலாம். நம்ம வளர்த்த நாய்க்கு பூனைக்கு கூட நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம். இந்த ஆண்டு எப்ப வருது அப்படின்னா செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு மகாலயபட்சம் ஆரம்பிக்குது. செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசை வந்து முடிவுக்கு வருது. அந்த அமாவாசை வருது. இந்த நாட்கள்ல முன்னோர்களுக்கு இறைக்கின்ற தண்ணீர் அவர்களுடைய தாகத்தை தணிப்பதாகவும், எள் கலந்த அந்த அன்னம் அவருடைய பசியை போக்குவதாகவும் சொல்லப்படுது. இந்த பித்தர்களுடைய அந்த அருளை நாம பெறுவதற்கு மிக மிக முக்கியமான காலத்தையே நாம என்ன செய்யறோம், மகாலய பட்சம் அப்படின்னு நம்ம சொல்றோம். மகாலய அப்படின்னு சொன்னா ஒன்று சேருதல், கூடுதல் அப்படின்னு பொருள். அதாவது பித்ருலோகத்தில் இருக்கிற நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து பூலோகத்துக்கு வந்து நமக்கு ஆசீர்வாதம் வழங்கக்கூடிய அந்த காலம்தான் இந்த மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம். நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் பித்ருலோகத்துல இல்லாமல் நமக்கும் பூமியில், இந்த பூமியில் இருக்கின்ற அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஆசி வழங்குவதற்காக பூமிக்கு வந்து நம்மோட தங்கியிருந்து நாம செய்யக்கூடிய இந்த தான தர்மங்கள், வழிபாடுகள், தர்ப்பணம், சிரார்த்தம் இந்த மாதிரி செய்யறோம் இல்லையா, இதெல்லாம் நேரடியா நாம ஏற்றுக்கிட்டு அவங்க நமக்கு அருளை வழங்கக்கூடிய இந்த 15 நாட்கள் கொண்ட காலத்திற்குத்தான் மகாலய பட்சம் அப்படின்னு பேர். இந்த மகாலய பட்ச காலத்துல காசி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வீட்டுல இருந்தாலும் கூட முன்னோர்களுக்கு நாம தர்ப்பணம் கொடுத்து வழிபடலாம். சிலர் வந்து 15 நாட்களுமே தர்ப்பணம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி இதுவரை முன்னோர்களை வழிபட தவறியவர்கள், மறந்து போனவங்க, வாய்ப்பு இல்லாதவங்க பித்ரு சாபம் மற்றும் தோஷத்தால வாடுவாங்க. இந்த மகாலய பட்ச காலத்துல முன்னோர்களை மனதால வழிபாடு செய்து அவங்களுடைய ஆசியை பெறலாம். இந்த மகாலய அமாவாசையை விட முக்கிய பங்கு வகிப்பது தங்களுடைய தாய் தந்தை காலமான திதி. திதி அதுதான் முக்கியம்.
அது பலருக்கு தெரியறதே இல்லை. தம்முடைய புரோகிதர்களிடத்துல போயிட்டு தந்தை காலமான திதியை தெரிஞ்சுக்கிட்டு அந்த தினத்துல அந்த திதியில சிரார்த்தம் செய்யறது தான் உத்தமமான ஒரு சிரார்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தாய் தந்தையர்கள் எந்த திதியிலே காலமானர்கள் என்பதை தெரிஞ்சுக்கிட்டு மகாலயபட்சம் காலத்திலே 15 திதிகளிலே அந்த திதி என்றைக்கு வருதோ அன்றுதான் நம்முடைய முன்னோர்களுக்கு மகாலயபட்ச அந்த திதி சிரார்த்தம் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது அதுதான் ஐதீகம். பெற்ற மகன்கள் கொடுக்கின்ற தில தர்ப்பணத்தாலும் திதி சிரார்த்தத்தாலும் மட்டுமே பிறருக்கு அந்த பித்ரு தேவதைகள் திருப்தி அடைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகம் இருக்குது. எந்த கோயில்லையும் எந்த விதமான பூஜையாலும் பித்ரு தேவதைகள் திருப்தி அடைகிறதே கிடையாது. பெற்ற மகன்கள் இருந்து திதி சிரார்த்தம் செய்யாமல் கோவில் செய்கின்ற அந்த பூஜைகளால தெய்வங்கள் திருப்தி அடையவே அடையாது அப்படின்னு வேத புராணங்கள் சொல்லுது. நான் சொல்லல, வேத புராணங்கள் சொல்லுது. ஆகினால உங்களுடைய தாய் தந்தைகள் அந்த முன்னோர்கள் எல்லாருக்கும் நீங்களே தான் திதி சிரார்த்தம், தில தர்ப்பணம், பிண்டதானம் செய்து அந்த பித்ரு அந்த தேவதைகள், பித்ரு தேவதைகள்னா பெரியவங்கள தேவதைகள் தான், அவங்களுடைய ஆசியை பெறணும் அப்படின்றது தான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். இந்த கர்ம வினையை போக்குகின்ற இந்த மகாலய பட்சம் 15 நாட்கள் மறந்ததை மகாலயத்தில் கொடு அப்படிம்பாங்க பெரியவங்க. மறந்ததை மாலயத்துல கொடு அப்படிம்பாங்க. இந்த மகாலய பட்சத்துல 15 நாட்களும் தர்ப்பணம் செய்யறது அப்படிங்கிறது மிகவும் விசேஷம். முடியாதவங்க குறைஞ்சபட்சம் அம்மா அப்பா இந்த திதி அந்த மகாபரணி மத்தியாஷ்டமி மகா அந்த தினங்கள்ல அது மட்டுமாவது தர்ப்பணம் செஞ்சு வர்றது ரொம்ப நல்லது. தகுதியுடைய அனைவரும் இந்த மகாலய பட்சத்துல தர்ப்பணம் செய்து கருணீக பித்திருகள், அதாவது காருண்யமான பித்திருக்களுடைய ஆசீர்வாதத்தை பெறணும். இந்த மாதிரி செஞ்சோம்னா 21 தலைமுறை பாவத்தை போக்கி பாக்கியத்தை எல்லாம் பெறக்கூடிய இந்த மகாலய பட்சம் 15 நாட்கள் பசுவுக்கு தீவனம் கொடுக்கலாம், தானம் கொடுக்கலாம், அன்னதானம் கொடுக்கலாம். உளுந்து பொட்டு 2-2 கிலோ, பாசி பருப்பு பொட்டு 2 கிலோ, துவரம் பருப்பு ஒரு பொட்டு 2 கிலோ, சுண்டல் கடலை அல்லது வறுகடலை மாவு 2 கிலோ, கடலை புண்ணாக்கு 1 கிலோ, எள்ளு புண்ணாக்கு 1 கிலோ, தேங்காய் புண்ணாக்கு 1 கிலோ, கல்லுப்பு 1 கிலோ, கருப்பு எள்ளு 1/2 கிலோ, பனங்கருப்பட்டி இருக்கு இல்லையா அது ஒரு 1/2 கிலோ, சத்து மாவு 1 கிலோ, பச்சரிசி தவிடு 9 கிலோ, இது எல்லாத்தையும் கலக்கி மொத்தமா வச்சுக்கிட்டு இதை நம்ம பசு மாடு இருக்கு இல்லையா அதுக்கு 15 நாள் அந்த மிக்சரை மிக்சி பண்ணி அதை கொண்டு கொஞ்சம் தங்களுடைய கையாலேயே தண்ணியில கலந்து கோமாதாவுக்கு தானமா கொடுத்தா இந்த அற்புதமான மகாலய பட்சத்துல பித்திருக்களுடைய ஆசியெல்லாம் நம்ம மொத்தமா பெறக்கூடிய நல்லதொரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த கர்ம வினையை போக்கக்கூடிய மகாலய பட்சம் 15 நாட்கள் கால்நடைகளுக்கு கொடுக்கின்ற அந்த காய்கறி தானம் இருக்கிறது இல்லையா, அது ரொம்ப மிகப்பெரிய புண்ணியமான ஒரு நாள். அதுக்கெல்லாம் என்ன, கருணைக்கிழங்கு, வெண்டைக்காய், சுண்டைக்காய், கத்தரிக்காய், இன்னும் நிறைய காய்கறிகள், புடலங்காய், இன்னும் நிறைய நிறைய வாழைக்காய், இந்த மாதிரி கொத்தவரங்காய், சுரக்காய், இந்த மாதிரி காய், பீர்க்கங்காய், இந்த மாதிரி வெள்ளை பூசணி இருக்கு இல்லையா, அது இதெல்லாம் கூட இந்த மாட்டு தீவனமா இந்த கொடுக்கலாம். இந்த மாதிரி காய்கறிகளை கோமாதாவுக்கு ஒரு நாளுக்கு ஒண்ணு ஒண்ணா தரலாம், 1 கிலோவா தரலாம், இல்லை எல்லாத்தையும் சேர்த்து ஒரே நாள்ல ஒரு 10 மாடு வாங்கி கொடுக்கலாம். நமக்கு டைம் கிடைக்கும். நமக்கு நல்ல டைம் கிடைச்சா நம்ம இதெல்லாம் செய்வோம். நம்ம பகுதியில் இருக்கிற ஆதரவற்றோர் முதியோர் இல்லத்திற்கு உணவுகள் சமைப்பதற்காக இந்த காய்கறிகளை தானமா நம்ம கொடுக்கலாம். பசுமாடு இல்லைன்னா என்ன பண்றது, மனுஷனுக்கு கொடுக்கலாம். இந்த பித்திரு காலத்துல கொடுக்கக்கூடிய தானம் அப்படிங்கிறது மிக உரிய பலன்களை நமக்கு நம்முடைய வம்சத்திற்கே தரும் அப்படிங்கிறது தான் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனால எல்லாருமே இதை செய்யுங்க. ஒருவேளை முடியலைன்னா இங்க நாம பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, நாம பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த ஏழைகளுக்கு உங்களுக்கு பக்கத்துல அருகாமையில அந்த பயனாளிகள் இல்லை அப்படின்னா எங்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா நாங்க செஞ்சு உங்களுக்கு வீடியோவை போட்டு நீங்க சந்தோஷப்படக்கூடிய உங்க பேரு, ராசி, நட்சத்திரம் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா அதே நாள்ல அதை சங்கல்பம் பண்ணி அந்த வேலையை உங்க பொருட்டு நாங்க செய்வோம். சரியா? அடுத்து மீண்டும் அடுத்த ஒரு பதிவில சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சார்.